ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம்ம பார்த்துட்ருக்கிறது ஆயிரத்தெட்டு தமிழ் வேத போற்றி திரட்டு. அதில் இப்போது இரநூறாவது வந்திருக்கும், பார்க்கலாம். பாகம் இரண்டு. திருச்சிற்றம்பலம். ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி, தேவர் அறியாத தேவே போற்றி, புல்லுயிருக்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்லுயராய் பார்தோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் நீ தீயானாய் போற்றி, மேலவருக்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, இமையாது உயிராது இருந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, உமைபாகம் ஆகத்து அணைத்தாய் போற்றி, ஊழி ஏழான ஒருவா போற்றி, அமையா அருநஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி, ஆதி புறனாய் நின்றாய் போற்றி, கமையாகி நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி, சென்றேறு எங்கும் பறந்தாய் போற்றி, ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி, அல்லல் அழிய அளந்தேன் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, நெடிய விசும்போடு கண்ணே போற்றி, நீல அகலம் உடையாய் போற்றி, அடியும் முடியும் இகலி போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருவமோடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி, இறைவிரலால் வைத்து உகந்த ஈசா பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகிற்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பொறையுடைய பூமி நீர் ஆனாய் போற்றி. பூதப்படையால் புனிதா போற்றி. நிறைவுடைய நெஞ்சின் இடையாய் போற்றி. நீங்காது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி. மறைவுடைய வேதம் விரித்தாய் போற்றி. வானோர் வணங்கப்படுவாய் போற்றி. கரைவுடைய கண்டம் உடையாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. முன்பாகி நின்ற முதலே போற்றி. மூவாத மேனி முக்கண்ணா போற்றி. அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி. ஆறேறு சென்னிச் சடையாய் போற்றி. என்பும் ஆக எங்கும் அணித்தாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி. கண்பாவி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மாலை எழுந்த மதியே போற்றி. மன்னி என் சிந்தை இருந்தாய் போற்றி. மேல வினைகள் அறுப்பாய் போற்றி. மேலாடு திங்கள் முடியாய் போற்றி. ஆலைக் கரும்பின் தெளிவே போற்றி. அடியாருக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. காலை முளைத்த கதிரே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓலெறி வீசும் பிரானே போற்றி. படரும் சடைமேல் மதியாய் போற்றி. பல்கன கூத்த பிரானே போற்றி. சுடரின் திகழ்கின்ற ஜோதி போற்றி. தோன்றி என் உள்ளத்து இருந்தாய் போற்றி. கடலின் ஒளியாய் முத்தே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மை சேர்ந்த கண்டம் உடையாய் போற்றி. மாலுக்கும் ஒரு ஆழி ஈந்தாய் போற்றி. போய் சேர்ந்த சிந்தை புகாதாய் போற்றி. போகாது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி. மெய்சேர பால் வெந்நீர் ஆடி போற்றி. மிக்கார்கள் ஏட்டும் விளக்கே போற்றி. கைச்சேர் அனல் ஏந்தி ஆடி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஆறேறு சென்னி முடியாய் போற்றி. அடியாருக்கும் ஆறமுதாய் நின்றாய் போற்றி. நீரு மேனி உடையாய் போற்றி. நீங்காது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி. கூரேறு மங்கை மழுவா போற்றி. கொல்லும் கிழமை ஏழானாய் போற்றி. காரேறும் கண்டமிடற்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அண்டமேழ் அன்று கடந்தாய் போற்றி. ஆதிபுரனாய் நின்றாய் போற்றி. பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி. பாரோர் விண் ஏத்தப்படுவாய் போற்றி. தொண்டோர் பரவும் மிடற்றாய் போற்றி. தொழில் நோக்கும் ஆளும் சுடரே போற்றி. கண்டம் கறுக்கவும் வல்லாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
பெருகி அலைகின்ற ஆறே போற்றி. பேரா நோய் பேர விடுப்பாய் போற்றி. உருகி நினைவார் தம் உள்ளாய் போற்றி. ஊனம் தவிர்க்கும் பிரானே போற்றி. அருகி மிளிர்கின்ற பொன்னே போற்றி. ஆறும் இகழா படாதாய் போற்றி. கருகி பொழிந்தோடும் ஓடும் நீரே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. செய்யமலர் மேலான் கண்ணன் போற்றி. தேடி உணராமை நின்றாய் போற்றி. பொய்யக நஞ்சுண்ட பொறையே போற்றி. பொருளாக என்னை ஆட்கொண்டாய் போற்றி. மெய்யாக ஆன அஞ்சு உகத்தாய் போற்றி. மிக்கார்கள் ஏத்தும் குணத்தாய் போற்றி. கையானை மெய்த்தோல் உரித்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மேல் வைத்த வானோர் பெருமான் போற்றி. மேலாடும் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி. சீலத்தான் தென்னிலங்கை மன்னன் போற்றி. சிலையெடுக்கும் வாயலற வைத்தாய் போற்றி. கோலத்தால் குறைவில்லான் தன்னை அன்று கொடிதாக காய்ந்த குழகா போற்றி. காலத்தால் காலனையும் காய்ந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பாட்டான நல்ல தொடையாய் போற்றி. பரிசை அறியாமை நின்றாய் போற்றி. சூட்டான திங்கள் முடியாய் போற்றி. தூமாலை மத்தம் அணிந்தாய் போற்றி. ஆட்டனது அஞ்சும் அமர்ந்தாய் போற்றி. அடங்கார் புறம் எரிய நக்காய் போற்றி. காட்டானை மெய்த்தோல் உரித்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஆலநிழல் கீழ் அமர்ந்தாய் போற்றி. சதுரா சதுரக் குழையாய் போற்றி. சாம்பர் மெய்ப்பூசும் தலைவா போற்றி. எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. என்றும் மீளா அருள் செய்வாய் போற்றி. கதிராருக்கு கதிருக்கு ஓர்கண்ணே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. செய்யாய் கரியாய் வெளியாய் போற்றி. செல்லாத செல்வம் உடையாய் போற்றி. ஐயாய் பெரியாய் சிறியாய் போற்றி. ஆகாச வண்ணம் உடையாய் போற்றி. வெய்யாய் தனியாய் அணியாய் போற்றி. வேலாத வேள்வி உடையாய் போற்றி. கையார் தழல்விடங்காய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஆட்சி உலக உடையாய் போற்றி. அடியார்க்கு அமுதெல்லாம் ஈவாய் போற்றி. சூழ்ச்சி சிறிதும் இலாதாய் போற்றி. சூழ்ந்த கடல் நஞ்சம் உண்டாய் போற்றி. மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி. மன்னியன் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி. காட்சி பெரிதும் அறியாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. முன்னியாய் நின்ற முதல்வா போற்றி. மூவாத உடையாய் போற்றி. எண்ணியாய் எந்தை பிரானே போற்றி. ஏழின் இசையாய் உகப்பாய் போற்றி. மன்னிய மங்கை மணாலா போற்றி. மந்திரமும் தந்திரமும் ஆனாய் போற்றி. கன்னியார் கங்கை தலைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உரியாய் உலகினுக்கு எல்லாம் போற்றி. உணர்வென்னும் ஊர்வது உடையாய் போற்றி. எரியாய் தெய்வ சுடரே போற்றி.
ஏசு மாமுண்டி உடையாய் போற்றி. அரியாய் அமரர்க்கு எல்லாம் போற்றி. அருவே அடக்கம் உடையாய் போற்றி. கரியானுக்கு அழி அன்று ஈந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி. என்மேலும் எண்ணம் உடைத்தாய் போற்றி. ஏறு அரிய ஏறும் குணத்தாய் போற்றி. பன்மேலே பாவித்து இருந்தாய் போற்றி. பன்னோடு யாழ்வீணை பயின்றாய் போற்றி. விண்மேலும் மேலும் நிமிர்ந்தாய் போற்றி. மேலார்கண் மேலார்கண் மேலாய் போற்றி. கண்மேலும் கண் ஒன்று உடையாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. முடியார் ஜடையின் மதியாய் போற்றி. முழுநீர் சன்னித்த மூர்த்தி போற்றி. துடியார் இடையுமையால் பங்கா போற்றி. சோதித்தார் காணாமை நின்றாய் போற்றி. அடியார் அடிமை அறிவாய் போற்றி. அமராபதியால வைத்தாய் போற்றி. கடியார்புரம் மூன்றும் எய்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. நம்ம முந்நூற்றி தொண்ணூறு போற்றி பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு பதிவில் நானூறில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.